I think the படம் my daughter's first music, Halitha's commission பண்ணியிருக்காங்க அவங்கள. ரெண்டுமே ஒரு புது வாய்ஸ் மாதிரி இருக்கு. லைக் அவங்கள டைரக்ஷன், அவங்க கன்விக்ஷன், அப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரி I think தமிழில் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். It has a very natural way of story telling and Khatija's work is very good. அப்பான்னு சொல்ல, பட் எடுத்த உடனே ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அப்புறம் because கதிஜாவோட எனி நியூஸ் வந்தாலும் ஒரு million people be taunting her. I think அவங்களாம் கரெக்டான ஆன்சர் கொடுத்துட்டா Khatija. So I'm very proud of her. May God bless her for much more success and everything. Manoj has done a great job by producing it, his camera work, and it's important to support a new voice, and especially women filmmaker, composer, and he is really courageous and very generous. God bless him. And I hope you all enjoy this movie. In the movie, I think it'll get fans for Tamil cinema more, because sometimes Tamil cinema சில கும்பல் ஓடி இருக்கலாம், என்ன எல்லாமே வயலண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, but I think this film will bring Tamil cinema new fans. Thank you.
Sir, first நீங்க ரோஜா படத்துல ஸ்கிரீனிங்ல வந்து உங்க பேர் போடும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு? இப்போ உங்க பொண்ணோட சீன்ல வந்து அந்த நேம் மியூசிக் சொல்லி போடும்போது அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கு?
I think கண்டிப்பாக எனக்கு சந்தோஷம், because நான் அவளோட ப்ராக்ரஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் 10 வருஷமாக மியூசிக்கில் இருந்தாங்க, அப்புறம் மியூசிக் விட்டுட்டாங்க, அப்புறம் திருப்பி மியூசிக்கில் வந்து இந்த லாக்டவுனில் வந்து லாஸ் ஏஞ்சலஸ் லெசன்ஸ்லாம், மியூசிக் லெசன்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். And I think she felt confident enough to do music.
இந்த மாதிரியான மூவிஸ் வந்து ஜானர் வந்து இது ஒரு நியூ அட்டம்ப்ட் தான்.
ஆமாம்,
ஸோ ஆக்ஷன் ஓரியன்டலாவே வந்து தமிழ் சினிமா வந்து இப்போ மாறி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு மியூசிக்னால மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக I think ஒரு டைரக்டரோட விஷன் சொல்லலாம். அது ஒரு இந்த டீமோட ஒர்க் பண்ணுறது வந்து நல்ல டீம் அது. I think she's very lucky to have got this team. ஏன்னா டீமோட சேரும்போது என்ன ஆகும், நம்மளோட டேலண்ட் வந்து இன்னும் காம்ப்ளிமெண்ட் ஆகும் சொல்லலாம். ஸோ thank you எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மின்மினி படத்தை கண்டிப்பாக பாருங்கள். I think ஹலிதாவோட ஒர்க், ஸ்டோரி டெல்லிங், மனோஜ் சாரோட ஒர்க், his production and கதிஜாவோட work. Thank you.
மின்மினி படத்தை இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். ஆக்சுவலி நாங்கள் படத்தோட first half we saw in 2016 or 2017. Halitha வந்து the first ஹாஃபோட போர்ஷனை ஷூட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு காமிச்சிருந்தா. அப்போ கேட்டோம், ஸோ ஓகே செகண்ட் ஹாஃபில் என்ன ஆக போகிறதுன்னா I'm gonna wait for the kids to க்ரோன்னு சொன்னான். அதில் தெரிஞ்சது ஹலிதாவோட perseverance in doing this film. So big, big congratulations to Halitha and to the whole team. The film has come out wonderfully. You should go see it in the theatres.
ரொம்ப ஒரு லைக் நீங்கள் நிறைய லவ் ஸ்டோரி பார்த்துருப்பீங்க, பர்சனல் ஸ்டோரிஸ் பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதிரி லைக் ஒரு மூணு மெயின் கேரக்டர்ஸ் இருக்காங்க, அந்த கனெக்ஷன் வந்துட்டு வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பயங்கர டீப், பயங்கர இமோஷ்னலாக, லைக் அந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு சும்மா ஒரு சூப்பர்ஃபிஷியலாக இல்லாமல் ரொம்ப டீப்பாக இருக்குது. அது ஆக்சுவலாக ரிவீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. அது வந்துட்டு ஒரு 8 வருஷம் வெயிட் பண்ணி அதுவே ஒரு பெரிய ஜேர்னி. அண்ட் அந்த it just looks beautiful also. அது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்துட்டு காஷ்மீர் ஹிமாலயாஸ்லாம் it's wonderful experience.
ஆனால் விஷுவலாக ஷூட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தா தான் தெரியுது.
தேட்டரில் பார்க்கணும்.
All the best, all the best to the whole team.
Hi எல்லாருக்கும். இப்போ தான் இது மின்மினி பார்த்துட்டு வரேன் and I really enjoyed the film. Very very well made film and அந்த ஜேர்னியை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. அந்த மொமெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப கனெக்ட் பண்ண முடிஞ்சுது and it was just too beautiful. I hope this film bags a lot of awards. Halitha ma'am has done a wonderful job. Esther and Praveen இல்லையா, both of them have done a beautiful job and Khatija ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. She's elevated the film a lot. So all the best and கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
வணக்கம். இப்போ தான் மின்மினி படம் பார்த்தேன். ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லான ஒரு படமாக இருந்துச்சு. ஒரு நம்ம தமிழில் ரொம்ப ரேராக தான் இது மாதிரி படங்கள் வரும். ஒரு மாதிரி என்ன ஒரு ட்ராவல் மூவின்னு சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, நிறையா லவ் படத்தில் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க director Halitha. And main credit வந்து மியூசிக் நம்ம தலைவனோட டாட்டர் பண்ணியிருக்காங்க, Khatija பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க அந்த சிங்கிள் விட்டுருந்தபோது சிங்கிள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அந்த ஃபஸ்ட்டு சாங் ஒரு ட்ராவல் சாங் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு தான் இந்த படம் பார்க்க வந்தேன் நான். படத்தோட பிஜிஎம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக, ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியாத அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் தான் இந்த படத்தை ட்ரைவ் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். ஸோ படத்தில் நடித்தவங்களும் சரி, அந்த சின்ன சின்ன பசங்க நடித்து அப்புறமா ஒரு 6 இயர்ஸ் கழிச்சு அவங்களே திரும்ப நடிச்சிருக்காங்கன்ற அந்த ஐடியாவே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஐடியா. ஸோ அவங்க நடித்தவங்க எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
இது actually I feel like இந்த ஜேர்னி Khatija கூட நான் கூட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இது ரொம்ப எமோஷ்னலான படம். அண்ட் Khatija என்கிட்ட நிறையா வாட்டி சொல்லிகிட்டு இருந்தா அந்த டைமில். எனக்கு அப்போ புரியல. பட் இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு ஃபுல் டீம் பார்க்கும்போது 8 இயர்ஸ் கழிச்சு எல்லாரும் இது டீம் ஒர்க்காக பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் ஃபுல் டீமுக்கு congratulations and to many more journeys individually and together. All the best, and I'm looking forward to the release. Thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
கவிஞர் குட்டி ரேவதி இது. இப்போ தான் மின்மினி படம் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஆழமான படம். ஆனால் ரொம்ப எளிமையாக இதை செஞ்சிட்டாங்க அப்படின்னு தோணுது. தமிழ் சினிமாவில் சமகாலத்தில் யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வழியாக இயக்குனர் ஹலிதா ஷமீம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நம்ம வந்து படம் வந்து பெயர் மாதிரியே ரொம்ப எளிமையாக இருக்கும், மென்மையாக நகரும். ஆனால் நம்மளை வந்து ஆழமாக நம்ம இதயத்தை தாக்கும். அப்படியான ஒரு படம். அப்புறம் நிறையா சமகாலத்தில் படங்கள் வந்து ரொம்ப நிறைய கமர்ஷியல் ஃபார்முலாஸோடு வந்துட்டுருக்கு. அந்த சமயத்தில் இப்படியான ஒரு திறந்த இதயத்தோட ஒரு படத்தை முன் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து உலகம் முழுக்க செல்ல வேண்டிய படம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த படத்திற்கு Khatija Rahman வந்து இசையமைத்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய முதல் திரைப்படம். அவங்களுக்கு இந்த படம் மாதிரியே இனி எல்லா படங்களும் இந்த முதல் படம் மாதிரியே மின்மினி மாதிரியே எல்லா படங்களும் அமையணும்னு நான் மனமாற வாழ்த்துகிறேன். ஏன்னா இதில் அவர்கள் வந்து நம்ம சமூகத்தின், தமிழ் சமூகத்தின் ஆழமான உணர்வுகளை, உறவுகளின் ஆழமான உணர்வுகளை நம்ம முன்னாடி வச்சுருக்காங்க. படத்தை வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஒரு திரை அனுபவத்தை வந்து இவ்வளவு முழுமையாக வந்து நம்ம வந்து வேறு படங்களில் பார்க்கலை. இதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். நீங்கள் எல்லாரும் படத்தை பார்த்து அந்த அனுபவத்தை, நீங்கள் அந்த உணர்வு அனுபவத்தை எப்படி அவங்க வந்து நம்மளுடைய உணர்வுகளுக்கான இசையை இதில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற அனுபவத்தை நீங்கள் எல்லாரும் பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் thanks. நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க விஷயந்தான். ஒரு Bharathi Raja sir, Mahendran sir, Balu Mahendra sir, இவங்க படங்கள்லாம் பார்த்து தான் நம்ம சினிமாவுக்கு ரொம்ப வந்தோம். இப்போ அந்த மாதிரி படங்கள்லாம் வரதில்லைன்றது தான் உண்மை. ஸோ இந்த அட்டம்ப்டே அதுதான். ஸோ 80s 90s அந்த மாதிரி கோல்டன் பீரியட் சினிமாக்கு, தமிழ் சினிமாக்கு அதை திருப்பி கொண்டு வரணுன்றது தான் அந்த முயற்சி. அண்ட் இதை விட பெட்டரான, அலிதா விட பெட்டரான டேரக்டர் கிடைக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு அட்டம் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது Minmini is all yours. So எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். So thank you.
ரொம்ப நல்லா இருக்குது. ரெஸ்பான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹார்ட்னிங்காக இருக்குது. ரொம்ப நன்றிங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் சப்போர்ட்டும் உங்கள் ரிவ்யூஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேட்டர்லேயும் இன்னும் ஸ்க்ரீன்ஸ் வரணும். என்னதான் நம்ம இது ஸ்மால் பட்ஜெட்னு நினச்சிக்காதீங்க, அதில் நிறைய ஹார்ட் அண்ட் சோல் போட்டிருக்காங்க என்டையர் டீமும். ஸோ I hope theatre ஓனர்ஸும் நிறைய ஸ்க்ரீன்ஸ் கொடுப்பாங்கன்னு என்னோட வேண்டுகோள். Thank you so much.
Thank you.
ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு குட் ஜாப்னு சொன்னாங்க.
சேகன் மட்டும் அப்புறம் வெவ்வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா
அதுக்கப்புறம் தான் நீங்கள் இழுத்துட்டீங்களே, அதுக்கு பேசலை, இல்லை பேசலை, அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாரு, அதனால பேச டைம் இல்லை.
அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாருன்றாங்க.
Hi everyone. <clears throat> For us, it's very emotional because we have been working on this project for so many years. But what we are waiting is to know your response. So far, it has been great. Personally, for me, I saw myself on the big screen when I was 8 years old. And <clears throat> after this film, I'm planning to take a big break for my education. I'm moving to London. So maybe this is, for a while at least, this is going to be my last film that I get to see on the big screen. So I'm very happy <clears throat> that it's Minmini and I get to see this character, Praveena. If I have to, I mean, the visuals are amazing, the story is amazing. Sorry. <clears throat> Everyone has done a good job, but I think <clears throat> I'm out of words. So thank you very much. Please give all your love and support.
எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் பேச அப்படி நான்
கத்தி பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் பார்த்த ப்ரெஷ் ஷோ எல்லாத்துலேயும் நல்லா சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி ஆடியன்ஸோட ரியாக்ஷனும் அதே மாதிரி இருக்குன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அப்புறம் இப்போ நடுங்கிட்டு இருக்கேன், ஏன்னா எனக்கு எமோஷ்னலாக இருக்குது. ஆனால் இந்த நடுக்கத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டான கான்ஃபிடன்ஸ் எனக்கு படத்து மேலே வந்திருக்கு. ஏன்னா நான் இப்போ தான் படம் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் எல்லாருமே. ஸோ
அவங்க ரெண்டு பேரும் சொன்னது தான் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது எனக்குமே. ப்ரெஷ் ஷோ பார்க்கும்போது ஒரு பதட்டம், ஏன்னா வெளியே தெரியல. பார்த்து முடிச்சு எல்லாரும் வெளியே வரும்போது ஒரு மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இன்னைக்கு அது டபுள் ஆயிருக்கு. 9th அன்னைக்கு அது ட்ரிபிள் ஆகும்னு நம்புகிறோம். ரொம்ப thank you.
எனக்கா? எனக்கா? Okay okay.
Sir, நீங்க ஏகப்பட்ட ஆக்ஷன் மூவிஸ்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க. ஆடியோ லான்ச்ல நீங்க சொல்லியிருக்கீங்க ஏகப்பட்ட ஆக்ஷன் மூவிஸ் வருது, கொஞ்சம் மாற்றம் முடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ ஆடியன்ஸுக்கு எப்பேற்பட்ட ஃபிளேவரா இருக்கும் மின்மினி?
இல்லை, நம்ம இப்போது இந்தியாவில் வந்து first any experiment films, any emotional films வந்து எப்பயுமே தமிழ் சினிமா தான் டாப். ஓகே, இதுக்கு முன்னாடி மலையாளம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஹிந்தி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தெலுங்குவா யாராக இருந்தாலுமே நம்மளை ரொம்ப பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் சமீப காலத்தில் எல்லாருமே இந்த ஆக்ஷன் ஆக்ஷன் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோம். ரீசெண்டாக மலையாளம் ஃபிலிம்ஸில் இந்த ஒன் லைனர்ஸ் ஃபிலிம்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நான் சொன்ன மாதிரி இந்த மஞ்சுமல் பாய்ஸ்லாம் நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ எங்கள் படமும் அந்த மாதிரி ஒரு எமோஷன் தான், ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம்.
இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீல்ட். நான் சொன்ன மாதிரி எப்பயுமே ஒரு ஃபேஷன் சைக்கிள் மாதிரி சினிமாவில் வந்து கதைகள் ஒரு சைக்கிள் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஆக்ஷன் தாண்டி இந்த மாதிரி எமோஷன்ஸ்லாம் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஹலிதா ஆல்ரெடி இதில் அவங்க தான் கிங்கு, இந்த மாதிரி எமோஷ்னல்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த கேரக்டர்ஸ்லாம். ஸோ இதில் இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போயிருக்காங்க. So I hope lot of other youngsters இந்த மாதிரி ஜானர்ஸை எடுத்து பண்ணணுன்றது தான் ஐடியா. டெஃபினட்டாக நடக்கும்.
சார், எத்தனையோ மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ உங்களோட விஷுவலுக்கும் அந்த மியூசிக்கும் அவ்வளோ சிங்கிங், அழகான ஒரு சிங்கிங் சிங்க் ஆச்சு. ஸோ இதை பத்தி என்ன ஒரு
ஓகே. இல்லை, எனக்குமே வந்து ரொம்ப சர்ப்ரைஸ். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு இவங்க இந்த படத்தை வந்து நாங்கள் ஃபஸ்ட் ஆஃப் எப்பயோ முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு பிரிட்டிஷ் மியூசிக் கம்போசரோட ட்ராக்ஸ் வச்சு தான் எனக்கு படத்தை போட்டு காமிச்சாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 பீஸ் ஆர்கெஸ்ட்ரா இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ராக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப இன்டர்நேஷ்னல் மியூசிக்கை வச்சு தான் எனக்கு படத்தை எடிட் பண்ணி காமிச்சாங்க. அன்னிலேருந்தே எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது நம்ம படம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம யாரை வச்சு மியூசிக் போட போகிறோம், நம்ம படம் அதை வச்சு பார்த்துட்டோம், இது கரெக்டாக வருமான்றது தான் டென்ஷன். ஸோ எடுத்துகிட்டு ஒரு 6 மாதம் எங்களால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல, யார் மியூசிக் ரைட்டர்னு பண்ணவே முடியல. ஒரு நாள் வந்து கேட்டாங்க ஹலிதா, இந்த மாதிரி நம்ம அவங்கள அப்ரோச் பண்ணலான்னு, நீங்கள் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குன்னா நீங்கள் போய் பாருங்கள், அவங்க ஓகேன்னா. ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது அவங்கள ஓகே சொல்ல வைக்கிறது, இது பெரிய விஷயம். ஏன்னா அவங்க இதை விட பெரிய படங்களை லான்ச் ஆகணும்னு நினைப்பாங்க. இட்ஸ் நம்ம வந்து ஒரு குட்டியான படம் தான் எடுத்திருக்கோம். இது கரெக்டாக இருக்குமா, நம்மளே சார், எனக்கு சார் ரொம்ப பழக்கம் வேறு, அதை போய் கேட்குறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் கேட்டு அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா will look forward அப்படின்னும். அவங்க ஒரே விஷயம் தான் கேட்டாங்க, எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டைம் கொடுத்தோம். இப்போ நீங்கள் ரிசல்ட்டை பார்க்குறீங்க. நான் ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாருமே ரஹ்மான் சாரோட பொண்ணுன்னா அந்த மாதிரி எலக்ட்ரானிக் மியூசிக் இப்படிலாம் இருக்கும்னு எதிர்பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான், மோர் ஒரு இளையராஜா சாரோட ஆர்ஆர் நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுவோமோ அதுதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எல்லா சீன்ஸ்லுமே நம்ம எவ்வளோ வாட்டி இதை பார்த்து ஷூட் பண்ணியிருந்தாலும் எவ்ரி டைம் நான் எனக்கு ஒரு கண்ணு கலங்கிடும், அந்தளவுக்கு தான் அவங்க மியூசிக் பண்ணியிருக்காங்க. So she has a very long way to go. This is just a sample, very highly talented. ஜென்ரலாக ஒரு ஈஸி, ஒரு இன்றைக்கி ஒரு இஷ்டத்துக்கு 4 வார்த்தை போட்டு ஒரு வைரல் ஆக்கிடலாம் ஒரு வீடியோ, ஒரு சாங்கை வந்து வீடியோ ஆக்கி. அப்படி தான் நிறைய மியூசிஷியன்ஸ் இன்றைக்கி டக்கு டக்குன்னு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த படத்தில் லிப்ஸிங்கே கிடையாது, லிப்ஸிங்கே இல்லாத எந்த சாங்ஸுமே இல்லை, எல்லாமே பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும்தான். ஸோ அவ்வளோ தைரியமாக அது பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஓகே, அதை ஒத்துக்கிட்டு பேக்ரவுண்ட் லிப்ஸிங் இந்த ஈஸியாக ஒரு ஸ்டெப்பை போட்டு 15 மினிட்ஸில் ஒரு ரீலை போட்டு எல்லாம் வைரல் ஆகிற டைம் இது. இதில் பொறுமையாக பண்ணாங்க. அந்த அவங்களுமே நிறையா லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்காக அந்த புத்தபெஸ்ட் ஆர்கெஸ்ட்ராலாம் கேட்டாங்க. ஒரு பாயிண்டில் எங்களுக்குமே பணம் தீர்ந்து போய் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது அவங்களே சொந்த காசுலாம் போட்டு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் பீப்புளெலாம் உள்ளே கொண்டு வந்து நிறைய வாசிச்சு பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொரு சக்ஸஸ் மீட் மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்போ மீட் பண்ணி நிறைய பேசலாம். Thank you.